Hi, hello, welcome to Neha's Day out. நாம் வந்து ரொம்ப நாளாக போகணும்னு நினச்ச ஸ்கீ ரிசார்ட்டுக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். போகிற வழியில் பார்த்தோம்னா பயங்கரமான ஃபாகாக இருந்தது. ரோடே வந்து அவ்வளோ விசிபிலிட்டி கம்மியாக இருந்தது. நான் கூட ஐயோ ரிசார்ட்டில் எப்படி இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். பட் கொஞ்ச நேரத்தில் வந்து கிளியர் ஆகி ரிசார்ட் நம்ம இப்போ ரீச் பண்ணியிருக்கோம். ரொம்ப சூப்பரான வெதராக தான் இருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா எபவ் 45 ஃபாரன்ஹைட் இருந்துச்சு. ஸோ சூப்பரான வெதர் இது. ரொம்ப குளிரும் கிடையாது, ரொம்ப வெயிலும் கிடையாது. பர்ஃபெக்டான ஒரு வெதர் அப்படின்னு தான் சொல்லணும். கார் பார்க் பண்ணிட்டு வந்தோடனே பார்த்தோன்னா ஒரு ஸ்லோப் தெரிஞ்சுது. ஓகே, இங்கே தான் போல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேகமாக அங்கே போக ஆரம்பிச்சிட்டோம். முன்ன பின்ன வந்தால் தானே நமக்கு அந்த இடம் தெரியும்.
இப்போதான் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக ஸ்கீ ரிசார்ட் போயிட்டுருக்கோம். I am so excited.
அந்த டிக்கெட் கியாஸ்கில் பார்த்தோம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து டிக்கெட்ஸ்லாம் வந்து எடுக்க முடியல. ஸோ மறுபடியும் நம்ம வெளியில் வந்து பார்த்தோன்னா ஒரு வண்டி நின்றுட்டு இருந்தது. அப்புறமா அவங்க கிட்ட கேட்டால் அந்த வண்டி தான் வந்து மேலே கூட்டிகிட்டு போகிறாங்களாமா. சரி ஓகே மேலே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வண்டியில் நம்ம எல்லாரும் ஏறி வந்து மேலே போயிட்டுருக்கோம். மேலே போகும்போது பார்த்தோம்னா அப்படியே ரெண்டு பக்கமும் அந்த பைன் ட்ரீஸ் வந்து அவ்வளோ அழகாக க்ரீனிஷாக சூப்பராக இருந்தது. என்ன விஷயம் அப்படின்னா வந்து இப்போ ஸ்னோ இல்லை. ஸ்னோ இல்லாமல் வந்து இந்த மவுண்டெயினில் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களே வந்து ஸ்னோவை வந்து உருவாக்கி அதில் தான் வந்து நம்ம விளாடுவோம். இந்த ஸ்னோவை உருவாக்குற அந்த மிஷின் வந்து பயங்கரமாக காஸ்ட்லி. அது போக வந்து அதை இன்ஸ்டலேஷன் பண்ணுறது அது எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இவங்களுக்கு வந்து செலவாகும். அதனாலே பார்த்தோம்னா இது வந்து ஒரு காஸ்ட்லி ஸ்போர்ட் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம வந்து மேலே இறங்கிட்டோம். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உள்ளே போயிட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம லெசன் எடுக்கணும். நம்ம வந்து பிகினர் அப்படிங்கிறதுனால வந்து டக்குன்னு போயிட்டு நம்ம வந்து மேலேருந்து கீழே வந்துட முடியாது. அதுக்கான ப்ரொஃபஷ்னல்ஸ் இருப்பாங்க. அவங்க கிட்ட வந்து நம்ம லெசன்ஸ் எடுத்தால் மட்டும்தான் வந்து நம்மளை அந்த லிஃப்ட்லேயே வந்து மேலே போகிறதுக்கே வந்து அலோவ் பண்ணுவாங்க. அங்கேயே பார்த்தோன்னா ஒரு கிஃப்ட் ஷாப்லாம் இருந்தது. அங்கே எல்லா அக்சசரிஸ் எல்லாமே இருந்தது. ஸ்கீ போர்டு, ஹெல்மெட்டு அண்ட் வந்து வார்மர்ஸ், காகிள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட அக்சசரிஸ் வந்து இருந்துச்சு. எல்லாமே பார்த்தோன்னா வந்து இந்த ஸ்கீ அக்சசரிஸ்லாம் வந்து ரொம்பவே காஸ்ட்லி. ஸோ நம்ம வந்து ஒரு வாட்டி போகிறதுக்காகலாம் வந்து பை பண்ண வேண்டும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து ரெண்ட் பண்ணியே போய்க்கலாம். நம்ம வந்து ஸ்கீ ஸ்கூலில் போய் வந்து லெசன் பர்ச்சேஸ் பண்ணணும் ஃபஸ்ட்டு. ஸோ அதுக்காக தான் வந்து நம்ம போயிட்டுருக்கோம். அங்கே வந்து பேக்கேஜஸ் நிறையா இருக்கும். குரூப் லெசன் இருக்கும், இண்டிவிஜுவல் லெசன் இருக்கும். நம்ம வந்து குரூப் லெசன் சூஸ் பண்ணோம். ஆக்சுவலாக இதுவே பார்த்தோம் அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட $600 நம்ம ஊர் ரேட்டுக்கு பார்த்தோம்னா வந்து ஒரு 50,000 கிட்ட வந்து ஆயிடுச்சு. இதில் பார்த்தோம்னா இன்ஸ்ட்ரக்டர் சார்ஜ் அண்ட் வந்து அந்த அக்சசரிஸ் ரெண்டல் எல்லாத்துக்குமே சேர்த்து தான் வந்து நம்ம இந்த பேக்கேஜ் வந்து பே பண்ணியிருக்கோம். இங்கே வந்து இப்போ ஒரு லாக்கர் எடுத்து நம்ம ஷூஸ்லாம் அங்கே வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இங்கே லாகின் பண்ணிவிட்டு நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து லாகின் பண்ணிவிட்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ண டிக்கெட் இங்கே கொடுத்துட்டு வேறு ஒரு டிக்கெட் தருவாங்க. அதை வாங்கிட்டு நம்ம உள்ளே போய் கொடுத்தா தான் நமக்கு வந்து அக்சசரிஸ்லாம் நம்ம வாங்க முடியும்.
பொதுவாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து இங்கே நம்மளே வந்து பண்ண வேண்டியதாக தான் இருக்கும். அங்கே இருந்த ஐபேடில் நம்மளோட ஒவ்வொருத்தரோட டீட்டெயிலும் இண்டிவிஜுவலாக நம்ம கொடுத்து என்ட்ரு பண்ணி அந்த நம்பர்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கணும். பொதுவாக வந்து ரேட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா வந்து வீக்கெண்டுக்கு ஒரு ரேட் வந்து வீக் டேக்கு ஒரு ரேட் அப்படின்னு இருக்கும். வீக்கெண்டில் வந்து நிறைய க்ரௌடு வர்றதுனால பார்த்தோன்னா ஒரு அதிகமாக தான் இருக்கும். இந்த ஸ்கீ பூட் யூஸ் பண்ணுறதுக்கே வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டா தான் வந்து பண்ண முடியும். அது வந்து நமக்கு சேரலை சேரலை அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து 11 சைஸ் வரைக்கும் போயிட்டேன். அப்புறமா பார்த்தா அங்கே இருந்தவங்க வந்து எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க, இது வந்து இவ்வளோ ஓப்பன் பண்ணணும், வைடாக வந்து அது நல்லாவே வைடாக ஓப்பன் ஆகுது. பொதுவாக பார்த்தோன்னா இப்போ நமக்கு வந்து ஒரு 9 சைஸ் இருக்குது அப்படின்னா வந்து அதை விட ஒரு சைஸ் அதிகமாக இருந்தாலே வந்து காலுக்கு கரெக்டாக வந்து ஃபிட் ஆகுது. இன்னொன்று வந்து ஷூஸ் கம்ஃபர்டபுளாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து கரெக்டாக ஸ்கீ பண்ண முடியும். நம்ம வந்து skiing பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து முன்னாடியே பிளான் பண்ணி இங்கே தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இல்லை நம்ம வந்து ஏதோ ஒரு வழியில் போயிட்டுருக்கோம், இங்கே வந்து ஸ்கீ ரிசார்ட் இருக்குது, அப்படியே போகலாம் அப்படின்னு ஒரு பிளான் இல்லாமல் வந்தோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்காது. ஏன்னா நம்ம வந்து அந்த வெதருக்கு ஏற்ற மாதிரி வார்மாக ட்ரெஸ்அப் பண்ணிக்கணும். இப்போ இந்த ஷூ பாருங்கள், இது நல்லா வைடாக ஓப்பன் ஆகுது. கீழே வந்து ஒரு லாக் இருக்குது, அதெல்லாம் எடுத்து விட்டுட்டு அந்த ஸ்ட்ரைப் வந்து உள்ளே போட்டு அதுக்கப்புறமா வந்து டைட் பண்ணி தான் போக முடியும். லூஸாக இருந்தால் கம்ஃபர்டபுளாக இருக்காது. அண்ட் வந்து இந்த ஷூ பார்த்தோன்னா செம்ம வெயிட்டாக இருந்தது. அதை போட்டுட்டு நடக்கிறதுக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா நமக்கு தேவையான அந்த ஸ்கீ, போல்ஸ், ஹெல்மெட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து அக்சசரிஸ் எல்லாம் வாங்கிட்டு எல்லாரும் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். முன்னாடியே ஆக்சுவலாக இதுக்கே பார்த்தோம்னா 1 hour ஆயிடுச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வரோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். பாருங்க, ஃபுல்லாக வந்து ட்ரெஸ் எல்லாம் போட்டு ரெடி ஆயாச்சு. அதை தூக்கிட்டு போகிறதுக்கே வந்து பயங்கர வெயிட்டாக இருந்தது. நான் வந்து தப்பாக பிடிச்சிட்டு போகிறேன், அவங்க தான் வந்து சொன்னாங்க இப்படி தான் கேரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாம் அதை கேரி பண்ணுறதுக்கு ஒரு மெத்தட் எல்லாமே கூட இருக்குது. கண்டிப்பாக வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து ஸ்னோ பேண்ட்டு தான் போட்டுக்கணும். இல்லை அப்படின்னா நம்ம வந்து கீழெல்லாம் விழும்போது பார்த்தோம்னா நம்ம ட்ரெஸ் வந்து வெட் ஆயிரும். ஸோ வந்து கம்ஃபர்டபுளாக இருக்காது. இந்த பூட் இருக்கு இல்லையா, இப்போ பாப்பா அதை வந்து லைட்டாக பின்னாடி வந்து முன்னாடி ஷூ மாதிரி இருக்கும், அதில் காலை வச்சுட்டு பின்னாடி வந்து அமுக்கினோம் அப்படின்னா வந்து டக்குன்னு வந்து கிளிப் ஆகி உள்ளே போயிடும். அதுக்கப்புறமா அந்த போல்ஸ் அப்படியே ஊண்டிட்டு நடக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு என்ன சொன்னாங்கன்னா ஒரு காலில் போட்டுட்டு ஃபஸ்ட்டு பண்ணோம், அதுக்கப்புறம் இன்னொரு காலில் போட்டு பண்ணோம், அதுக்கப்புறம் தான் ரெண்டு கால்லையும் சேர்த்தாப்புல அந்த ஸ்கீயை போட்டோம். திடீர்னு பார்த்தா என் ஹஸ்பண்டையும் பாப்பாவையும் காணோம். எங்கடா அப்படின்னு பார்த்தா ரெண்டு பேரும் போய் ஒரு மூலையில போய் விழுந்துட்டு இருக்கிறாங்க. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதுக்கப்புறமா அவங்களால எழுஞ்சி வர முடியல. ஸோ வந்து எங்கள் இன்ஸ்ட்ரக்டர் போய் தான் வந்துட்டு கூட்டிட்டு வந்தாங்க. என் ஹஸ்பண்ட் ஃபர்ஸ்ட் போகிறத பார்த்தோன்னே பாப்பா என்ன நினச்சிட்டா, ஓ அப்பாவுக்கு நல்லா தெரியுது, நம்மளும் அப்பாவை ஃபாலோ பண்ணி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவும் வந்து என் ஹஸ்பண்ட் பின்னாடியே போக ஆரம்பிச்சிட்டா. ஃபர்ஸ்ட் போன என் ஹஸ்பண்ட் கீழே விழுந்துட்டாங்க, இவளும் வந்து பின்னாடியே போனா. ஸோ வந்து பாப்பாவுமே கீழே விழுந்துட்டா. அதுக்கப்புறமா ஒரு வழியாக வந்து ரெண்டு பேரும் எழுந்து அங்கேருந்து மறுபடியும் வந்து ஸ்கீ பண்ணி வந்துட்டு இருந்தாங்க. இதான் ஆக்சுவலாக வந்து இப்போ இது வந்து தேர்ட் ஸ்டெப்பு. ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு கால்லையா பண்ணோம், அதுக்கப்புறமா ரெண்டு கால்லையும் வந்து சேர்த்து போட்டு பண்ணுறது, இது தேர்ட் ஸ்டெப்பு.
இதுக்கு வந்து ரொம்ப பயங்கரமாக வந்து எனர்ஜி தேவைப்பட்டுச்சு. நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ண பண்ண அந்த பயம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சுது. இப்போ ஃபஸ்ட்டு போயிட்டுருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி ரெண்டையும் வந்து ஃப்ரண்ட் சைடு ரெண்டையும் ஜாயின் பண்ணி வைக்கிறது தான் வந்து ஸ்டாப் பண்ணுறது. ஸோ தேர்டு வந்து நம்ம ஸ்டாப் பண்ணுறது லேர்ன் பண்ணோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் வந்து நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. 3 பேர் இருந்தனால வரிசையாக ஒவ்வொருத்தருக்காக மாற்றி மாற்றி வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா ஃப்ளாட் சர்ஃபேஸில் ப்ராக்டிஸ் பண்ணோம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஹில்லில் ப்ராக்டிஸ் பண்ணோம். இந்த மாதிரி சைடாக தான் வந்துட்டு ஏறணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக ஏறணும் அப்படின்னா வந்து ஸ்னோ வந்து வழுக்கிட்டே வரும் இல்லையா, அதனால இப்படி சைடாக தான் வந்து ஏறணும். ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷனும் வந்து சொல்லும்போது ஓகே அப்படின்னு நம்ம ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி பண்ணிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தா ஒரு காலில் வந்து அந்த ஸ்கீ போட்டுட்டு பண்ணும்போது பட் ஸ்டில் பயமாக இருந்தது. அது கொஞ்சம் ஓகேவாக இருந்தது. ரெண்டு கால்லையும் போட்டோடனே பார்த்தோன்னா டக்குன்னு நம்ம ட்ரை பண்ணும்போது பயங்கரமாக வந்து ஃபாஸ்ட்டாக வந்து ஸ்னோவில் ஸ்லிப் ஆகுது. ஸோ செம்ம பயமாக இருந்தது. பட் கொஞ்சம் நேரம் ஆக ஆக பார்த்தோன்னா வந்து அந்த பயம்லாம் வந்து போய் நமக்கு வந்து ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஓகே நம்மளும் வந்து மேலேருந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க்யூரியாசிட்டி அண்ட் ஒரு பயங்கரமான ஒரு வேகம்லாம் வந்து ஓகே பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்டு இருந்தோம். கண்டிப்பாக வந்து காகிள்ஸ் இல்லை சன்கிளாசஸ் வந்து போட்டுக்கணும். ஏன்னா வந்து இந்த ஸ்னோவில் நம்ம கீழே வரும்போது பார்த்தோன்னா அந்த சன் பட்டு அப்படியே பயங்கர பிரைட்டாக கண்ணில் அடிக்குது ரொம்ப. ஸோ வந்து கண்டிப்பாக வந்து அந்த ஆக்சசரிஸ்லாம் கரெக்டாக போட்டுட்டு போனால் தான் நல்லாயிருக்கும். இப்போ பாப்பாவுக்கு கொஞ்சம் ட்ரைனிங் ஆயிடுச்சு. ஸோ வந்து பாப்பா போயிட்டா சூப்பராக. அடல்ட்ஸை விட கிட்ஸ் பார்த்தோன்னா ரொம்ப சீக்கிரமாக லேர்ன் பண்ணிக்கிறாங்க. திடீர்னு பார்த்தா என் ஹஸ்பண்ட் ஒரு பக்கம் பொத்துன்னு கீழே விழுந்துருக்கிறாங்க. அவங்களால எழுந்துக்கவே முடியல. அந்த ஸ்கீயை வந்து ஒரே பக்கமாக வச்சு இப்படி தான் வந்து எழுந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்ட்ரக்டர் சொன்னார். போல வந்து கீழே ஊண்டி பேலன்ஸ் பண்ணி எழுந்திருக்க ட்ரை பண்ணாங்க. பட் ஸ்டில் வந்து அது வழுக்கிட்டே தான் இருக்கும். அதனால நம்மளால வந்து எழுந்திருக்கிறதே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ராஜு ரொம்ப நேரம் ட்ரை பண்ணாங்க. அதுக்கப்புறமா இன்ஸ்ட்ரக்டர் வந்து ஹெல்ப் பண்ணி தூக்கி விட்டாங்க. நம்ம இப்போ இந்த இருக்கிற இந்த ஏரியா தான் வந்து பிகினர்ஸோட ஏரியா. ஸோ வந்து நம்ம பிகினர்ஸ் ஏரியாவில் தான் வந்து லேர்ன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து இங்கே வந்து மேலேருந்து வந்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து இன்டர்மீடியட் லெவல் தனித்தனியாக இருக்கும். அது நம்ம அதுக்கப்புறமா தான் மற்றதுக்கெலாம் போக முடியும். நம்ம வந்து இப்போ தான் லேர்ன் பண்ணிட்டுருக்கோம். பார்த்தா ஒரு 5 வயசு கிட்டு அழகாக வந்துட்டுருக்கு. என்னடா இது, இந்த குட்டி இவ்வளோ சூப்பராக வந்துட்டுருக்கு, நமக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இருந்தது. பட் ஸ்டில் நம்ம இப்போ தானே லேர்ன் பண்ணுறோம், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆளாளுக்கு மாற்றி மாற்றி விழுந்து விழுந்து கற்றுக்கிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஃபஸ்ட்டு ராஜும் பாப்பாவும் விழுந்தாங்க. அதுக்கடுத்து ராஜ், அதுக்கடுத்து பாப்பான்னு மாற்றி மாற்றி விழுந்துட்டு இருந்தாங்க. இதில் எனக்கு என்ன பெருமைனா, நான் இன்னும் விழவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா நானும் ஒரு இடத்துல பொத்துன்னு விழுந்தேன். அம்மா என்ன அடி, அந்த மாதிரி இருந்தது. செமையாக வலிச்சுது.
இந்த மாதிரி அடிக்கடி எல்லாரும் வந்து கற்றுக்கும் போது கீழே விழுறனால என்ன சொல்லுவாங்கன்னா, ஸ்கீயெல்லாம் போகணும், ஃபஸ்ட் டைமாக போகிறோம் அப்படின்னா வந்து தனியாக போகக்கூடாது, ஒன்று ஃபேமிலியோட இல்லை ஃப்ரெண்ட்ஸோட தான் போகணும்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து லெசன்ஸ்லாம் முடிஞ்சோன்னா இந்த லிஃப்டில் தான் ஏறி இந்த லிஃப்ட் தான் வந்து மேலே கொண்டு போகும், மேலேருந்து வரலாம். பட் நம்ம வந்து இன்னும் அந்த அளவுக்கு வந்து எக்ஸ்பர்ட்டாக ஆகலை, இப்போ தான் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக லேர்ன் பண்ணிட்டுருக்குறோம். நம்ம இன்ஸ்ட்ரக்டர் பார்த்தோன்னா நம்மளோட அன்னைக்கு வந்து ஒரு 3 ஹவர்ஸ் கூடவே இருந்தாங்க. 3 ஹவர்ஸ் முடிஞ்சோடனே அவங்க போயிட்டாங்க. பட் நம்ம யாருமே வந்து ரொம்ப அது என்ன சொல்கிறது, ஸ்லைடிங் எல்லாம் போகிறதுக்கு டேர்ன்ஸ் எல்லாமே வந்து நமக்கு சரியாக வந்து வரல. அதனால வந்து இன்னைக்கு மேலேருந்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு லெசன் நம்ம எடுக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னாங்க. பட் நம்ம அந்த இடத்துல வந்து அதுக்கப்புறமா ஸ்டே பண்ணலை, வேற இடத்துக்கு வந்துட்டோம். பொதுவாக இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா இந்த அக்சசரிஸ் எல்லாமே வந்து அவங்களே வச்சிருப்பாங்க. ஸோ லிஃப்ட் பாஸ் மட்டும் வாங்கிட்டு அந்த லிஃப்ட்டை யூஸ் பண்ணி மேலே போயிட்டு அவங்களே வருவாங்க. இல்லை நம்ம ரெண்டல் எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு ஒரு வாட்டியுமே வந்து நமக்கு நிறையா செலவாகும். நாமெல்லாம் எப்பயோ ஒரு வாட்டி போகிறதுனால ரெண்டல் எடுக்கிறது தான் பெஸ்ட்டு. பட் இந்த ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தோன்னா இந்த சீசன் வந்துட்டாலே வந்து பயங்கரமாக போக ஆரம்பிச்சிருவாங்க. இந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா விலை வந்து ரொம்ப அதிகம். இந்த பூட்ஸே பார்த்தோம் அப்படின்னா வந்து $200 இருக்கும். ஸோ ஒவ்வொன்றும் இந்த மாதிரி $50, $80 அந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றுமே வந்து நிறைய விலை தான். பட் இந்த ஊரில் இருக்கவங்க வந்து நிறைய வந்து ஸ்கீ எல்லாம் போகிறதுனால வந்து அவங்க அக்சசரிஸ் எல்லாமே ஓனாக வந்து வச்சுருப்பாங்க. அந்த போல்ஸோட இருக்கிற அந்த ஸ்ட்ரிப் வந்து நம்ம கையில நல்லா சுத்திக்கிட்டா தான் கிரிப்பு கிடைக்கும். அதனால அதை நல்லா சுத்திட்டு இப்போ என்னோட டேர்னு கொஞ்சம் வந்து மவுண்டெயின்ல மேலே போயிட்டு சைடாக நடக்கிறேன் பாருங்க. அப்பதான் வந்து கீழே நம்ம வரமாட்டோம். ஸோ மேலே போயிட்டு அங்கேருந்து நான் வந்து கீழே வரப்போகிறேன். இப்போதான் இது என்னோட டேர்னு. ஆனால் செம ஃபன்னாக இருந்துச்சு. இப்போ யோசிச்சு பார்க்குறேன், ரொம்ப மேலேருந்து வந்தோம்னா அது பாட்டுக்கு பயங்கரமாக வழுக்கும். நமக்கு வந்து கொஞ்சம் பயம் இருக்கிறதுனால வந்து பார்த்தோன்னா நம்மளால இப்போ பண்ண முடியல. அண்ட் வந்து ஒரு வாட்டி என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா இன்ஸ்ட்ரக்டர் மேலே இடிச்சு விட்டேன் நல்லா. அவர் வந்து இதெல்லாம் எனக்கு சாதாரண, நிறைய பேர்கிட்ட இந்த மாதிரி நான் இடி வாங்கியிருக்கேன் அப்படின்னாங்க. எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம எல்லாம் முடிச்சுட்டு நம்மளோட அந்த அக்சசரிஸ் எல்லாமே ரிட்டர்ன் பண்ணிட்டு நம்ம கிளம்பியாச்சு. அங்கே தண்ணி கூட குடிக்கல 3 ஹவர்ஸ். அண்ட் வந்து ரொம்ப எஃபர்ட் எல்லாம் போட்டதுனால பார்த்தோம்னா பயங்கரமாக தாகமாயிடுச்சு அண்ட் பயங்கர பசியும் ஆயிடுச்சு. ஓகே, அங்கேயே வந்து ஒரு கேஃபே இருந்தது. அங்கே போய் கொஞ்சம் நக்கெட்ஸ்லாம் இருந்துச்சு, எடுத்துட்டு வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஓகே நம்ம கிளம்பலாம் ரூம்க்கு அப்படின்னு சொல்லிட்டு ரூம்க்கு கிளம்புறோம். ஆனால் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது, ரொம்ப ஃபன்னாக இருந்தது. அண்ட் இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா லேர்ன் பண்ணி மேலேருந்து வந்திருந்தோம் அப்படின்னா வந்து இன்னுமே வந்து சூப்பராக இருந்திருக்கும். பட் வந்து இன்னொரு வாட்டி போகணும் அப்படின்னு சொல்லி ஃபேமிலியில் பிளான் பண்ணிகிட்ருக்கோம். பட் வந்து தெரியல எப்படி போக முடியுமா இந்த சீசனுக்கு, இல்லை அடுத்த சீசனுக்கு போகிறோமா என்ன அப்படிங்கிறது தெரியல.
அங்கேருந்து ஸ்நாக் எல்லாம் முடிச்சுட்டு ஓகே அப்படின்னு சொல்லி ரெடியாகி கிளம்பிட்டோம். இந்த ஊரில் பார்த்தோன்னா வில்லேஜ் சைட்லாம் பார்த்தோன்னா நிறைய ஏக்கர் கணக்கில் இருக்கும் அவங்களுக்கு இடம். அதில் வீடு இருக்கும், அதை சுற்றி நிறைய இடம் சும்மா இருக்கும். அங்கே நானும் பார்த்த வரைக்கும் பார்த்தோன்னா எல்லார் வீட்லேயுமே பார்த்தோன்னா ஒரு குளம் வெட்டி வச்சுருக்காங்க. ஏன்னா நிறைய வந்து ஆடு எல்லாம் மாடெல்லாம் வளர்க்குறாங்க. ஸோ அது தண்ணி குடிக்கிறதுக்காகவா இல்லை எதுக்காக அப்படின்னு தெரில. எல்லாமே பார்த்தோன்னா அங்கே தெரியுது பாருங்க, குளம் வெட்டி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி அவங்க வீட்டுக்கு ஒன்று வெட்டி வச்சுருக்காங்க.
Skiing முடிச்சுட்டு நம்ம வந்து ஹோட்டலுக்கு ஸ்டே பண்ண வந்திருக்கோம். செம டயர்டாக இருக்குது. போய் நல்லா சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்க போகிறோம்.
நாம் வந்து இன்னைக்கு தங்க போகிற ஹோட்டலுக்கே பார்த்தோன்னா ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி இருக்குது. இது என்ன இந்த பிளேஸ் அப்படின்னா வந்து ரேடிசன் ஹோட்டல். இது வந்து முன்னாடி பார்த்தோன்னா லாக்கவானா ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயின் ஸ்டேஷனாக இருந்தது. Real train station. 1908லேருந்து பார்த்தோன்னா 70 வரைக்கும் வந்து ரன் ஆகிட்டு இருந்தது. 70ல தான் வந்து க்ளோஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறமா இதை வந்து மாடிஃபை பண்ணி 83ல தான் வந்து இதை வந்து ஹோட்டலாக வந்து மாற்றினாங்க. ஸோ நிறைய பேர் இங்கே ட்ரிப் வரவங்க பார்த்தோன்னா இங்கே வந்து ஸ்டே பண்ணுவாங்க. பக்கத்தில் இருக்கிற இடங்களெல்லாம் பார்க்குறதுக்கும் ரொம்ப வசதியாக இருக்கும். அண்ட் வந்து இது ஒரு ஹிஸ்டாரிக் பிளேஸ் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வந்து இங்கே ஸ்டே பண்ணுறதுக்கு வந்து ஆசைப்படுவாங்க. உள்ளே வந்து நிறைய ரெனோவேஷன் எல்லாம் பண்ணாமல் உள்ளே வந்து ஹை சீலிங் அது எல்லாமே வந்து ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம கிறிஸ்மஸ் டைமில் போயிருந்தோம் அப்படிங்கிறதுனால வந்து உள்ளே வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ டெக்கரேஷன் அதெல்லாம் வச்சு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இங்கே இருக்கிற ட்ரெயின் ஸ்டேஷன் நானும் வந்து பார்த்துருக்கேன். இப்படி தான் வந்து நல்ல ஹை சீலிங் இருக்கும். அண்ட் வந்து அங்கே அழகாக வந்து டிராயிங்ஸ்லாம் கூட அங்கே இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிறைய பார்த்தோம்னா இத்தாலியன் ரினைசன்ஸ் ஸ்டைலில் தான் வந்து கட்டியிருப்பாங்க. வேற பழைய இங்கிலீஷ் படங்களில் பார்க்கும்போது ரயில்வே ஸ்டேஷனில் வந்து ஒரு பெஞ்ச் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி பெஞ்ச் வந்து எலிவேட்டர் பக்கத்தில் இருந்தது. அதை இன்னும் அவங்க வந்து மாற்றவே இல்லை. அது என்ன சொல்கிறது, பழமை மாறாமல் அப்படியே வந்து ஒரு ஆன்டிக் ஸ்டைலில் வந்து ரொம்பவே அழகாக இருந்தது இங்கே தங்கின எக்ஸ்பீரியன்ஸ். அண்ட் இந்த வீடியோ எல்லாரும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்னொரு எக்ஸைட்டிங்கான வீடியோவில் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் பாய்.